ஆக்சுவலி இறந்த ஆத்மாவோட பொருளை வைக்கலாமா வீட்டுல?
ஆல்ரெடி அது சரீரத்தை விட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அந்த கஷ்டத்துல மீண்டும் ஒரு கஷ்டத்தை ஏன் கொடுக்குறீங்க? அது பிடித்த பொருளை ஏன் உடனடியா இது பண்றீங்க?
ம்.
இது பெரிய பாவம், பெரிய தப்பு. ஒரே இடத்துல தொடர்ந்து பகுதியில ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்குன்னா அவங்க போட்ட சாலைகள், எங்க ஆசிரமத்துக்குள்ள இருந்து போகக்கூடிய ஒரு பகுதியில தொடர்ந்து ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருந்தது. அப்ப என்னோட குருஜி என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் மாயை, பிரம்மத்தை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் உறுதியா இருந்ததுனால குருஜி சரீரத்தை விட்ட பிறகுல இருந்து
இப்ப இந்த ஆத்மாவை ஏவி விடுறாங்க, அவங்க உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்றாங்க அப்படிலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
ம் ம் ஒரு ஆவிய நான் உங்க வீட்டுக்கு ஏவி விடுறேன் அப்படிங்கிறது முடியாது. ஆனால்
இந்த எச்சினின்னா யார் சாமி? ஆனா எச்சினி இருக்கிறது உண்மைதான்.
உண்மைதான், துர்மரணம் அடைந்த
ஆக்சுவலி இறந்த ஆத்மாவோட பொருளை வைக்கலாமா வீட்டுல?
நீங்க இருக்கீங்க, நீங்க ஆசை ஆசையா வீட்டுல ஒரு டிவியை வாங்கி வைக்கிறீங்க, ஒரு கட்டில் வாங்கி போடுறீங்க, ஒரு பீரோ வாங்கி போடுறீங்க, நல்ல ஆசை ஆசையா வாங்கி போடுறீங்க.
ம்.
திடீர்னு நீங்க இந்த சரீரத்தை விட்டுட்டீங்க. அப்போ நீங்க வாங்கி போட்ட பொருள் மேல உங்களுக்கு அன்பு இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
அதை தூக்கி நான் எடைக்கு தூக்கி போட்டா என்ன ஆகும்?
ம்.
பெருவாரியாரம் பேர் என்ன பண்றாங்கன்னா, இறந்த உடனடியாக அவங்களுடைய பொருளை தூக்கி எங்கேயாவது போட்டுருணும், தானம் கொடுத்தோம்.
இல்லை யாருக்கா தானம் கொடுத்துடணும்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம்.
ம்.
ஏன்னா இந்த பொருளை அவர் விரும்பினாங்க, விரும்பினதுனால அந்த ஆத்மா இங்கேயே இருக்குமோ?
ஆனா நகையை கொடுக்க மாட்டாங்க, பொருளை மட்டும் கொடுத்துடணும்.
நான் நகையை கொடுத்துற கொடுக்க மாட்டாங்க, நகையை கொடுக்க மாட்டாங்க, அவர் சம்பாதிச்ச சொத்தை கொடுக்க மாட்டாங்க, எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, நகையை கொடுக்க மாட்டாங்க, பணம் கொடுக்க மாட்டாங்க, சொத்தை கொடுக்க மாட்டாங்க.
நீங்க நல்லா சொன்னீங்க, அவங்க சொத்தை எதுவுமே கொடுக்க மாட்டாங்க
ம். யூஸ் பண்ண பொருளை மட்டும் தூக்கி கொடுத்துருவாங்க.
கூட. ஏன்னா அந்த ஆத்மா இங்க இருக்குமோ பயம்.
ம்.
ஏன் அந்த ஆத்மாக்கு பிடித்த பொருளை நீங்க வச்சா என்ன?
ம்.
இவ்வளவு நாள் அந்த ஆத்மா இங்க தானே இருந்தது. உன் தந்தையா இருந்திருக்கலாம், அம்மாவா இருந்திருக்கலாம், மகளா இருந்திருக்கலாம், மகனா இருந்திருக்கலாம். ஏன் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பொருளை வைக்கிறதுனால என்ன குறைஞ்சிட போயிட போகுது?
ம். ம். ம்.
அதுக்கு சந்தோஷத்துக்கு தானே நீங்க சில பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்க, இறந்து போனோடனே தாயாருடைய சே உட்கார்ந்துருக்கக்கூடிய சேலைகள் எல்லாம் தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு போய் கொடுப்பாங்க.
ம். ம்.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பாவம் அது. இல்ல உங்களுக்கு அதை கொஞ்சம் ஒரு ஒரு வருடம் வைத்திருங்களேன், ஒரு ஒரு வருடத்துக்கு பிறகு உங்களுக்கு அது தேவைன்னா பயன்படுத்துங்க, தேவையில்லைன்னு தெரிஞ்சுன்னா ஒரு வருடத்துக்கு பிறகு நீங்க செய்யலாமே.
ம். உடனே செய்யாதீங்க.
உடனடியா செய்ய உடனடியா அந்த ஆத்மா கஷ்டப்படுத்தாதீங்க.
ம்.
ஆல்ரெடி அது சரீரத்தை விட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அந்த கஷ்டத்துல மீண்டும் ஒரு கஷ்டத்தை ஏன் கொடுக்குறீங்க? அது பிடித்த பொருளை ஏன் உடனடியா இது பண்றீங்க?
ம். ம்.
இது பெரிய பாவம், பெரிய தப்பு.
நிச்சயமா. இப்ப இறந்த ஆத்மான்னு சொல்றாங்களே சாமி, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இறந்த ஆத்மா வந்து அங்கேயே நிற்கும், நின்று கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்படி நம்ம இறந்தோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் உண்மையா?
ம் இது பெருவாரியானவருக்கு ஒரு பெரிய பயம் இருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல சாலையில போகிற இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சுன்னா அந்த ஆக்சிடென்ட் நடந்த ஆத்மா அங்கதான் இருக்கும், அதனால நீ அந்த பக்கத்துல பார்த்து போ.
இல்ல சேலத்து ரோட்ல ஒரு ரோட்ல வர்றப்ப சேலம் டு தருமபுரி ரோட்ல வர்றப்பயும் ஒரே இடத்துல தான் தொடர்ந்து ஆக்சிடென்ட் ஆகுது.
ஆஹ்
ஏன்னா அங்க ஆத்மா அதிகமா இருக்குன்னுலாம் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அப்படி சொல்லுவாங்க.
ம்.
இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு வேடிக்கையா ஒரு பதில் சொல்லுவேன். நீங்க நல்ல மாட மாளிகை கட்டி வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. வாழ்ந்துட்டு இருக்கும்போது உங்களுடைய சந்தோஷம் எல்லாமே அந்த வீட்டிலேயே எல்லா பொருள்களும் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. உங்களை நான் கொண்டு போயிட்டு ஏதாவது ஒரு சுடுகாட்டுல உங்களை போய் நிப்பாட்டி வச்சா நீங்க நிப்பீங்களா?
நிக்க மாட்டேன்.
ஏன்?
எனக்கு அங்கதான் இருக்கு, எல்லாமே இருக்கு.
அப்போ ஆக்சிடென்ட் ஆன இடத்துல அங்க எனக்கு ஒரு பொருளுமே இல்லை. அப்ப எப்படி ஆத்மா அங்க இருக்கும்?
ம்.
அங்க என்ன இருக்கு?
ம்.
நான் வாழ்ந்தது வீடு இங்க இருக்கு, என் மனைவி மக்கள் இங்க இருக்கிறாங்க, என் உறவுகள் இங்க இருக்கு. அப்ப ஆக்சிடென்ட் ஆன பகுதியில எப்படி ஆத்மா வந்து நிற்கும்?
ம். இல்ல, நிறைய பேர் இப்போ நம்ம பேசுனது கூட உறவுகள் கமெண்ட் பண்ணுவாங்க, அப்படி இல்லை இங்க இருக்கு, அதனாலதான் ஆக்சிடென்ட் ஆகுது, தொடர்ந்து ஆகிட்டு இருக்குன்னு.
ஆஹ் நீங்க ஆக்சிடென்ட் ஆன பகுதியை ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சு பாத்தீங்கன்னா அதுக்குள்ள ஆன்மீகத்திலையும் ஒரு காரணம் இருக்கு. அதை நம்ம அடுத்த பதிவுல பேசலாம். ஆனா இதுல ஒரு விஷயம் புரிஞ்சு பாருங்க, ஒரே இடத்துல தொடர்ந்து பகுதியில ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்குன்னா அவங்க போட்ட சாலைகள் ம- மனிதனுடைய மனதுக்கு சரியான முறையில இல்லாம இருக்கலாம்.
ம். ம்.
சில இடத்துல சாலை போட்டிருப்பாங்க, தூரத்துல இருந்து பார்க்கும்போது இரு இரவு நேரங்கள்ல போகும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா நேரா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா சில இடத்துல பாத்தீங்கன்னா சில வளைவுகள் இருக்கும்.
ம். யாரோ கையை காட்டுற மாதிரி இருக்கு, அதனாலதான் வந்து இடிச்சது.
ஆஹ் ஆமா, இறந்த பிறகு இவங்க சொல்லுவாங்க இது அதனாலதான் வந்து இவங்க சொல்லுவாங்க. இறந்திருப்பாங்கல்ல, இறந்த உடனே சொன்னாங்க அப்படி ஆமி காமிச்சுது, நான் கண்ணை கெட்டின மாதிரி ஆயிடுச்சு. எங்க ஆசிரமத்துக்குள்ள இருந்து போகக்கூடிய ஒரு பகுதியில தொடர்ந்து ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருந்தது. அப்ப என்னோட குருஜி என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, இரண்டு ஸ்பீடு பிரேக்கர் போடுறதுக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்.
தொடர்ந்து நாங்களே எங்க ஆசிரமத்துல இருந்து போயிட்டு இரண்டு வேகத்தடை போடுவதற்காக எழுதி கொடுத்தோம். எழுதி கொடுத்த பிறகு அங்க ஆக்சிடென்டே நடக்கல.
ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டாங்க, அங்க ஆத்மா இருக்கு
அதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுலேயே சொல்றீங்க.
சொல்றேன்.
ஆ. ம். ம்.
அந்த சாலை அமைக்கிறதுல மனித தவறுகள் இருக்கலாம், அல்லது சாலைக்கு ஓரமாக இருக்கக்கூடிய மரங்கள்னால மனிதனுடைய மனம் வந்து அந்த நேரத்துல இருக்கலாம். சில நேரங்கள் தூங்காம இருக்கிறதுனால அந்த இடத்துல கண்ட்ரோல் ஆக முடியாம இருக்கலாம். தொடர்ந்து ஒரே பகுதியில இருக்குன்னா நீங்க சாலை அமைத்தவர்கள் அதற்கு ஒரு பரிகாரம் பண்ணாலே அங்க ஆக்சிடென்ட் நடக்காது.
ம். பரிகாரம் நீங்க சொல்றது வந்து இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கர் போடுறது இல்ல, அதுக்கு வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கும்.
ஆஹ் சாலையை அமைக்கிறதா வேகத்தடை, இல்லைன்னா எச்சரிக்கை ஏதோ, இல்லைன்னா மனிதனோட மூளையை வந்து டைவர்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு அந்த பகுதியில ஏதாவது ஒரு பொருளை இப்போ இந்த இடத்துல மெதுவாக செல்லவும், இல்லைன்னா இந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, சில எச்சரிக்கை பலகை வச்சிங்கனால கூட மனித மனம் அந்த நேரத்துல வேகமா போகும்போது இது ஒரு பொருள் இருக்கணும்னு கொஞ்சம் நிதானித்து போக ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமா, நிச்சயமா,
அதனால இறந்த இடத்துலதான் ஆத்மா அலையுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பிடிச்ச இடத்துலதான் இருக்குமே தவிர பிடிக்காத இடத்துல நீங்களும் வாழ மாட்டீங்க, நானும் வாழ மாட்டேன். இப்ப நான் இங்க சென்னையில வந்துட்டேன், நான் சென்னையில இந்த ஸ்டூடியோல நான் என்னோட சரீரத்தை விட்டுட்டேன்னா நான் இங்கேயா இருப்பேன்?
நிச்சயம். ம்.
எனக்கு என் ஆசிரமம் தான் பிடிச்சிருக்கு, நான் என் ஆசிரமத்துல தான் போயிருப்பேன்.
ம். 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 டிராவல் பண்ணிடலாம் இங்கேருந்து இந்த உடம்ப வச்சு.
ஆஹ்
நம்ம உடம்ப விட்டுட்டோம்.
ஆஹ் உடம்பு இப்ப உடம்ப விட்டுட்ட பிறகு நான் இந்த ரூம்ல தான் இருப்பேன்னா அந்த ரூம் எனக்கு என்ன பிடிச்சிரும்?
நம்ம நேரம் ம்.
நாலு நாள் இந்த செடியை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க முடியுமா? காலம் முழுசும் இந்த செடியை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க முடியுமா?
ம்.
இந்த லைட்டை பார்த்துட்டு நம்ம உட்கார்ந்துருக்க முடியுமா? அப்போ மனிதன் வாழும்போது எந்த இடம் அவனுக்கு பிடிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியில தான் ஆத்மா வாழும்.
ம். ம். ம்.
இறந்த இடத்துலதான் வாழும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
ம்.
அப்படி சாலையில ஆக்சிடென்ட் நடக்குதா, நான் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி பரிகாரத்தை தேடுங்க. பரிகாரம்னால என்ன, அதற்கு அது நடக்காம இருக்கான உபாயத்தை தேடுங்க, அதுதான் அதற்கான தீர்வு.
நிச்சயமா, நிச்சயமா. நம்ம குருஜி ஒரு வாட்டி ஆசிரமத்துல ஒரு தெலுங்குக்காரங்களோட பேசுனாங்க சொல்ல பேசியிருப்போம். முதல் இன்டர்வியூல பேசியிருப்போம்.
ம் ம்
அவங்க வந்து ஏன் என் மகன் இறந்தான்னு காரணம் தெரிஞ்சுக்க வந்தாங்கல்ல.
ம்
அது மாதிரி உங்ககிட்ட யாராவது வந்திருக்காங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கா?
குருஜி சரீரத்தை விட்ட பிறகுல இருந்து அதற்கு முன்பு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஆத்மாக்கள், யட்சினி தேவதைகள், இந்த குட்டிச்சாத்தான், இந்த ஜின், இந்த மாதிரி விஷயங்களே எனக்கு ரொம்ப ஆர்வங்கள் இருந்தது.
ம்.
பல பயிற்சிகளை நான் சித்தும் பண்ணியிருக்கிறேன், சில பயிற்சிகளை சித்து பண்ணிட்டு பாதிலையும் விட்டு இருக்கிறேன். ஆனால் குருஜி சரீரத்தை விட்ட பிறகுல இருந்து என்னுடைய பயணம் எதுவாக இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் மாயை, பிரம்மத்தை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் உறுதியா இருந்ததுனால பெருவாரியா ஆத்மாவோட உரையாடல் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை நானே தனிப்பட்ட ரீதியில அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். எதனாலன்னா மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துல சஞ்சரிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இந்த சித்துகளை பயன்படுத்தும் போது ஏற்படுது. ஒரு கேள்விக்கு காரணத்தை கேட்க போகும்போது அடுத்த கேள்வி ஏற்படுது, அடுத்த கேள்வி கேட்கும் போது அதற்கு அடுத்த கேள்விகள் கேட்க போது இது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கிற தவிர இதுக்கு ஒரு எல்லைங்கிறது இல்லாம போயிருது. இப்போதும் என்கிட்ட வரக்கூடியவர்களுக்கு, ஆத்மாவை பத்தி இது பண்றவங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்குறேன், இதை நீங்க கத்துக்கிடுங்க. ஏன்னா சில நேரங்கள நான் பொய்யா இருந்தேன்னா, பேசக்கூடிய நான் பொய்யா இருந்தேன்னா, பெருவாரியான பேர் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பங்கு பேர் மனித மனதை வியாபாரமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். எல்லாமே வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ சில பேர் வராங்க, ரொம்ப துக்கத்துல வராங்க, என்னுடைய இது இறந்துட்டாங்க அப்படின்னு வரும்போது அவர்களை பணமா பாக்குறாங்க. இவர்களிடமிருந்து நான் எவ்வளவு பணத்தை நான் பெற முடியும்னு பாக்குறாங்க. இத நான் கொஞ்சம் மாத்தி யோசிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்படிப்பட்ட வர்றவங்களுக்கு நான் கத்து தரேன்.
அதுதான் தப்பாகி போச்சுன்னா?
எப்படிங்க ஐயா தப்பாகும்?
ம்ஹும். இல்ல அவங்க தப்பா மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. நம்ம மிஸ்யூஸ் பண்ண முடியாது இல்ல.
அதாவதுங்கய்யா, ஒரு தகப்பன் வராருன்னு வச்சுடுங்க, என் மகன் இறந்து போயிட்டாரு, நான் அவர்கிட்ட பேசணும்னு வராருன்னு வச்சுடுங்களேன்.
ம்.
அவருக்கு அந்த பாதையை நான் காமிச்சு கொடுக்கும்போது அவர் எப்படி தப்பா போவாரு?
ஓ, ஓ யாரு வர்றாங்களோ அவங்களுக்கே கற்றுக் கொடுத்துட்றீங்க.
கத்து கொடுக்குறேன்.
ஓ, ரைட் ரைட். நான் கூட பொதுவா வந்து நம்ம உறவுகள் என்ன நினைப்பாங்க, நான் உங்கள்கிட்ட கத்துக்கிறேன், நான் உங்கள்கிட்ட கத்துக்கிறேன்னு வருவாங்க.
அந்த வியாபார நோக்கில் இருக்கிறவங்களாம் என் கிட்ட வராதீங்க, அவர்கள்கிட்டயே நான் போக மாட்டேன்.
ம்.
எனக்கு தெரியும், ஒரு மனிதர்களை பார்க்கும்போது சுயமாக தன்னுடைய கேள்விகளுக்கு பதில தேட தயாரா இருக்காங்களா, இல்லை இதை வியாபாரமா பாத் மாத்தணும்னு நினைக்கிறாங்களா, எனக்கு பார்த்தோன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
வியாபார நோக்கத்துல வராங்க அப்படிங்கும்போது நான் அவர்களிடமிருந்து விலகி இருக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவேனே தவிர நான் தெரியாத மாதிரியே காமிச்சுக்குவேன்.
ம்.
அப்படிங்களா, அப்படியா அப்படின்னு கேட்டுருவேன்.
ம்.
அது அவர்கள்கிட்ட நான் விளக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, அது அவர்கள்ட்ட போக வேண்டிய விஷயமும் கிடையாது.
ம். ம். ம்.
யாரு உண்மையான தேடுதல்ல இருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் பயிற்சி கொடுக்க விருப்பப்படுறேன்னு தவிர யாருக்கும் நான் அந்த சித்துகளை பத்திய காமிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை.
ம்.
அதோட உயர்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கு.
நிச்சயமா.
அந்த பாதைக்கு தான் அழைச்சிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன்னு தவிர இதுல சித்துகள் வந்து சில நபர்களுக்கு தேவைப்படலாம். நான் இது வரைக்கும் ஒரு இந்த ஐந்து வருடத்துல ஒரு குறைந்தது ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து பேருக்கு அந்த பயிற்சி கொடுத்துருக்கிறேன்.
ம். ம். ம்.
கொடுக்காமலாம் இல்லை, கொடுத்துருக்கிறேன்.
ம்.
அதுல குறைந்தது ஒரு முப்பத்தி ஐந்து பேர்ல ஒரு பத்து பங்கு பேர் சித்தி அடைஞ்சவங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப என்ன நினைக்கிறாங்க, பயிற்சின்னு உடனடியா வந்தோம், ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சோம்,
இப்ப அது கூட இல்ல. நாலு மணி நேரம் ஜூம் கிளாஸ்ல கத்துக் குடுக்குறீங்களேன்றாங்க.
ஜூம் கிளாஸ்ல இதெல்லாம் கிடையாதுங்க.
ஆ. ம்.
அதெல்லாம் வந்து என்னன்னா வேடிக்கை, உங்களை ஏமாத்துறதுக்கு பணம், உங்க பாக்கெட்ல இருக்க ஒரு பணத்தை கபலீகரம் செய்யறதுக்காக செய்யக்கூடிய நாடகம் தான் அது. முதல்ல நீங்க ஆத்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல அந்த ஆத்மா தான் உடலுக்குள்ள வருதுன்னா நம் தனக்குள்ள ஒரு முதல்ல ப்ரொடெக்ட் ஏற்படுத்திக்கணும், பாதுகாப்பை ஏற்படுத்திக்கணும்.
ம். ம். சும்மா அது பாட்டுக்கு வந்துச்சுன்னா, அது அப்புறம் நம்மளுக்கு ஒண்ணும் பண்ண முடியாம போயிரும்.
ஆஹ் ஒண்ணு இப்ப தார் ரோடு போட போறாங்க, தார் போடு தாரோடைய சூடு தான் மேல பாதுக்க கூடாதுங்கிறதுக்காக அவங்க கவசம்லாம் அணியிறாங்க.
ம். ம்.
கவசம் அணியாம தார் ரோடு அவங்களால போட முடியுமா?
கால் பொத்து போகுமே.
கால் பொத்து போகல.
ம்.
அதே மாதிரிதான் ஆத்மாவோட தொடர்பு கொள்ளணும்னு போகணும்னா முதல்ல தனக்கான பாதுகாப்பை அவங்க ஏற்படுத்தணும். நீங்க என்கிட்ட வந்துட்டா எனக்கு நாளைக்கே கத்துக்கொடு அப்படிங்கிறவங்களாம் நான் கத்துக் கொடுக்கல, ஏன்னா அதெல்லாம் முடியாது, சும்மா அது வியாபாரம்.
ம். ம். இப்ப இந்த ஆத்மாவை ஏவி விடுறாங்க.
ம்
அவங்க உங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க அப்படிலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
ம் அதாவதுங்கய்யா, ஆத்மாவை முதல்ல ஏவ முடியாது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு ஆவிய நான் உங்க வீட்டுக்கு ஏவி விடுறேன் அப்படிங்கிறது முடியாது. ஆனால் ஆத்மாலேயே கொஞ்சம் அடுத்த நிலையில இருப்பாங்கல்ல,
அடுத்த நிலைன்னா எனக்கு
அதாவதுங்க நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இந்த எச்சினி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆமா காதுல வந்து பேசுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா. எச்சினி சொல்லியிருக்காங்க. காதுல வந்து பேசுன்னு சொல்றாங்க. ஆ.
அதுக்கப்புறம் தேவதைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அஹ் குட்டி சாத்தான் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னா ஜின் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
இதெல்லாம் நீங்க வந்து எல்லாமே தனித்தனி பேரா இருக்கிறதுனால ஆத்மாவை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆத்மா வேறு, எச்சினி வேறு, தேவதை வேறு, ஜின் வேறு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ஒரே ஆத்மா அந்தந்த பவ சக்திக்கு ஏத்த மாதிரிதான் அதோடைய பதவிகள் கொடுக்கப்படுது. இவங்க என்ன இவங்க என்ன மாதிரி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது வேற பொருள், இவர்கள் வந்து கடவுளுக்கு ஏவலாளு, இவங்க கடவுளுக்கு ஒரு ஆத்மா, அந்த ஆத்மாவோட இப்போ என்ன சொல்றேன்னு கேளுங்க. ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் எம்எல்ஏ ஆகிறார், அவரை எல்லாருமே சேர்ந்து அவரை சிஎம்ஆவா ஆக்குறாங்க. எம்எல்ஏவா இருந்த ஒரு மனிதன் தான் சிஎம் ஆகியிருக்கான்.
ம்.
அதனால அங்க சிஎம் ஆகினது மனுஷன் கிடையாது, இது வேற சக்தி அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா?
இல்ல. அதே மனுஷன் தானே சிஎம் ஆயிருக்காரு.
அப்போ ஆத்மால பல நிலைகள்ல இருக்கிறாங்க. அதுல புண்ணியாத்மா யாரு, எச்சர்கள் யாரு, எச்சினிகள் யாரு, தேவர்கள் யாரு, யாரு ஆஹ் குட்டிச்சாத்தான் யாரு, அவங்களுடைய குணத்துக்கு ஏத்த மாதிரி அந்த நிலைகள் கொடுக்கப்படுது.
ம்.
அப்போ இங்க ஆவியா இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதனை ஏவ முடியாது.
ம்.
இப்போ நீங்க இருக்கிறீங்க, நான் உங்ககிட்ட என்ன சொல்றேன்னா, ஒரு நூறு பேரை அடிக்க போங்கன்னா நீங்க போவீங்களா?
எப்படி போக முடியும்? ம்.
ஏதாவது ஒருத்தர ரெண்டு பேரை நீங்க தடுக்க முடியும். ஆனா பல பயிற்சிகளை மேற்கொண்டவன், நல்லா கராத்தையில மேற்கொண்டவன், நிறைய சிலம்புகளை மேற்கொண்டவனா குறைந்தது ஒரு பதினஞ்சு இருபது பேரை அடிக்க முடியும். நீங்களும் மனுஷன்தான், அவரும் மனுஷன்தான். அதே மாதிரிதான் மனிதன்ல ஆத்மால சாதாரண ஆத்மாவா இருக்கிறவனை ஏவ முடியாது. அவன் பரிணாமம் அடைந்த ஒரு குறிப்பிட்ட நிலையில இருக்கிறான்னா அவனை ஏவி அந்த நிலையில இருக்கக்கூடிய எச்சர்களையோ தேவதைகளையோ அவர்களை ஏவ முடியுமே தவிர ஆத்மாவை ஏவ முடியவே முடியாது.
ம். இந்த எச்சினின்னா யார் சாமி? நான் ரொம்ப நாளா கேட்க நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆஹ்
ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் ஒரு இடத்துல உட்காந்து அப்படி டக்கு டக்குன்னு உள்ள கால் வச்சதுமே சொல்லிடுவாங்க.
உம்
ஆஹ் அவ ஒரு கிராமத்துல கூட சொல்லுவாங்க, உள்ள கால் வச்சு சொல்லிடுவாங்க, அவங்க வேறு விஷயங்கள் என்ன இதான் இதான்றதெல்லாம் சொல்றாங்கன்றாங்க. கேட்டா எச்சினி வச்சிருக்காங்க அப்படி இப்படின்றாங்க.
உம் நான் உங்ககிட்ட முன்னாடி சொன்னேன்ல, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆத்மால
எச்சினினா என்ன சாமி? ஆனா எச்சினி இருக்கிறது உண்மைதான்.
உண்மைதான், எச்சினி இருக்கிறது உண்மைதான், தேவதைகள் இருக்கிறது உண்மைதான்.
ம்.
இதற்கு ஒவ்வொரு நாடுகள்ல வேற வேற பேரும் வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பேசக்கூடிய எச்சினிகளும் தேவதைகளும், நான் கேரளால மாந்திரிகம் கத்துக்க போகும்போது அவர்கள் அதற்கு வேற ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க.
ம்.
இதே இது கர்நாடகாவுக்கும் மகாராஷ்டிராக்கும் பார்டர் நடுவுல இறக்கக்கூடிய ஒரு கிராமம் இருக்கு, அங்க வேற மாதிரி ஒரு பேரை உச்சரிக்கிறாங்க.
ம்.
ஆனா
இப்போ சைனால வேற மாதிரி வச்சுக்கோங்க, ரஷ்யால வேற மாதிரி வச்சுக்கோங்க.
வேற மாதிரி உச்சரிக்கிறாங்க.
ம்.
இது எல்லாமே ஒரே நிலையில இருக்கக்கூடிய ஆத்மாவோட அடுத்த நிலை. இப்போ நீங்க நம்மளும் தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். சில மனிதர்கள் என்ன பண்றாங்க, இந்தியாக்காக போராடுவதற்காக பார்டருக்கு போறாங்க. அவர்கள் நிறைய பயிற்சிகள் செய்யறாங்க.
ம்.
காலையில இருந்து இரவு வரைக்கும் நிறைய பயிற்சிகள் செய்து நாட்டு மக்களை பாதுகாப்பு பண்ணணுங்கிறதுக்காக போராடுறாங்க. அப்படிப்பட்ட போராட்டம் பண்ணும்போது அந்த அந்த இடத்துல அவங்க வந்து சுடப்பட்டு இறக்குறாங்கன்னு வச்சுருங்களேன். நம்ம ஆத்மாவும் அந்த ஆத்மாவும் ஒன்னா?
இல்ல, அது எவ்வளவு பயிற்சி பண்ண ஆத்மா அப்படி மீறி அதை வந்து சுத்துதான் போராடினாங்க.
அது வந்து இத்தனை கோடி மக்களுக்காக போராட்டம் பண்ண அப்போ அந்த ஆத்மா உயர்ந்த நிலைக்கு போகுது.
ம்.
நம்ம கிராமத்துக்குள்ளேயே ஒரு பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு மதிப்புக்குள்ள ஒரு பெண் இருக்கிறாங்க, ஒரு பெண் குழந்தை இருக்கு. அந்த பெண் குழந்தை மனதுக்குள்ள எல்லா அளவு கூட காம சிந்தனைகள் இல்லை, எல்லா அளவு கூட மத்தவனுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைகள் இல்லை, யாரையுமே ஒரு சிறு துன்பம் கூட ஏற்படுத்தாத ஒரு நிலையில அந்த ஆத்மா இருக்கு.
ம்.
அது சரீரத்தை விடுதுன்னு வச்சுருங்களேன்.
புரியுது.
அந்த ஆத்மாவும் மத்த பெண் ஆத்மாவும் ஒன்னா?
இல்ல, இல்ல. புரியுது, புரியுது, புரியுது. ம்.
அப்போ இங்க இறந்த ஆத்மாவுடைய படிநிலைகளை வர்ற மாதிரி அந்த எச்சினிங்கிற ஒரு நிலைங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கு செயற்கரியாத செயல்களை எந்த ஆத்மா செய்யுதோ அவர்களுக்கு எச்சினி என்கின்ற ஒரு பதவி கொடுக்கப்படுது.
ம். ம்.
யார் ஒருவர் அவர்களுடைய அன்பை பெறுகிறார்களோ அவர்களுக்கான காரியங்களை அது செய்து கொடுக்குது.
ம்.
கட்டளையால அது நடக்காது. நான் அந்த கட்டளை போட்டா நீ போ அப்படின்னா நடக்காது.
ம்.
நீ என்ன, உன்னை விட அது ஆயிரம் மடங்கு சக்தி இருக்கு, நீ என்ன என்ன கட்டளைடுறதுக்கு?
ம். ம். அன்புக்கு கட்டுப்பட்டிருக்கு.
அன்புக்கு கட்டுப்பட்ட எச்சினிகளால் மட்டும்தான் செயற்கரியாத செயல்களை செய்யும்.
ம். ம்.
சரி, இந்த மந்திரவாதிகள்லாம் எச்சினியை வசியப்படுத்தி வச்சிருக்காங்களா? பெருவாரியான மந்திரவாதிகள் எச்சினியை வசியப்படுத்திருக்கவே மாட்டார்கள்.
ம்.
துர்மரணம் அடைந்த சில ஆத்மாக்களை வைத்து, நான் சொன்ன மாதிரி நல்லா புரிஞ்சிருக்கேன், சாதாரண ஆவிகள் கிடையாது. துர்மரணம் அடைந்ததுக்கு அவர்களை வைத்து அவர்களை வசியம் செய்து சில செயல்களை செய்வாங்க.
ம்.
அவர்களெல்லாம் எச்சினி வசியம் தமிழ்நாட்டுல நீங்க விரலை விட்டு எண்ணிரலாம்.
ம்.
எல்லாத்தையும் நான் எச்சினி வச்சிருக்கேன்னு சொல்றவங்க கூட எச்சினி இருக்காது. நான் இப்ப அவங்கள அவங்கள பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சிடும், இவங்க பேசுறாங்க, அவ்வளவுதான்.
ம். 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 ம்.
அதை வசியம் பண்ணணும் அப்படிங்கும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய வைராக்கியம் எவ்வளவு முக்கியமா தேவைப்படும். அந்த ஆத்மா எச்சினி வசியம் பண்ணணும் பேசவே மாட்டான்.
ம்.
அது இதை அதை வச்சு நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றது முடியாது.
நிச்சயமா. தொடர்ந்து இறந்தோரின் படங்களை நம்ம வழிபாடு செய்யலாமா?
ம்.
இல்ல கும்பிடலாமா? வீட்ல வைக்கலாமா? ஏன்னா சில பேர் வைக்கக்கூடாதுன்றாங்க. எடுத்து கீழ வச்சிருங்கன்றாங்க.
ஆ. ஆ.
அவங்களுக்கு என்னன்னைக்கு அமாவாசை திதி இருக்குமோ அன்னைக்கு மட்டும் வச்சுக்கோங்கன்றாங்க.
ஆ.
அது மாதிரி இறந்தோர் படத்தை வீட்ல வச்சுக்கலாமா சார்?
ஆ.